எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு கடன் கொடுத்த நபர் தன்னிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்ட கடனாளி திருப்பி தராத காரணத்தை காட்டி ஆளை வைத்தோ அல்லது காவலர்களை வைத்தோ மிரட்டக்கூடுமா? அப்படி மிரட்டப்பட்டால் கடனாளி கடன் கொடுத்தவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கலாம் என்பதை குறித்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக என்னுடைய நேயர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது என்னன்னா, என்றைக்குமே கடன், பகை, நெருப்பு இந்த மூன்றையும் நம்ம பாக்கி வைக்கவே கூடாது. அப்படி நம்ம பாக்கி வச்சிட்டோன்னா அது நம்மளுடைய வாழ்க்கையை அழித்து நம்மை நிம்மதி இல்லாத இடத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம எல்லாரும் ஒவ்வொரு தேவையோடு இருக்கிறோம். ஒரு வீடு கட்டணும்னா பணம் தேவை, ஒரு தொழில் தொடங்கணும்னா பணம் தேவை, படிக்கணும்னா பணம் தேவை, மருத்துவத்துக்கு பணம் தேவை. இப்படி இருக்கும்போது நம்ம வீடு கட்டுவதற்கும் தொழில் தொடங்குவதற்கும் வங்கியில இருந்து நம்ம லோன் எடுப்போம். அந்த லோனை எப்படியாயினும் கெட்டிடலாம் என்ற நம்பிக்கையோட தான் எடுப்போம். ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில தொழிலில் நஷ்டம், நம்ம வேலை பார்த்துட்டு இருப்போம். அந்த வேலையில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் இந்த லோனை கட்டணும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். அந்த கம்பெனி என்னமோ தெரியல, ஏதோ ஒரு லாஸில் அந்த கம்பெனி மூடப்படுது. நம்மளுக்கும் வேலை இல்லை. வேலை இல்லாத காரணத்தினால கடனை கட்ட முடியாது. திடீர்னு நல்லா இருக்கும், ஆனால் ஒரு சுகவீனம் ஏற்பட்டு விட்டது. இந்த சுகவீனத்தினால வேலைக்கு போக முடியல, அதனால நம்ம லோன் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். இந்த சூழ்நிலையில வங்கி என்ன செய்யும்? ஒரு 2 மாதம் நீங்கள் கட்டலைன்னா உடனே என்ன செய்வாங்க, SMS மூலமாக தெரியப்படுத்துவாங்க, ஃபோன் கால் பண்ணுவாங்க. அப்படியும் நீங்கள் பணத்தை அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் கலெக்ஷன் ரெக்கவரி ஏஜென்ட் அப்படிங்கிற நபரை உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. அவங்களுடைய வேலை என்ன? உங்களை மிரட்டுறது, நீ குடிப்பியா கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறது, 4 பேர் முன்பாக அசிங்கப்படுத்துவாங்க. நிறைய காரியங்களை அவங்க பண்ணி பார்ப்பாங்க. எப்படியாயினும் உங்கள்கிட்ட இருந்து அந்த பணத்தை பெறணுங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஒரு காரோ அல்லது பைக்கோ நீங்கள் லோன் போட்டு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் இருக்கார்ல, அவர் அந்த காரையோ அந்த பைக்கையோ தூக்கிட்டு போயிடுவார். வங்கி இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு ஒரு காரை தூக்கிட்டு போகிறதுக்கு 5000 ரூபா பே பண்ணும், பைக்கை தூக்கிட்டு போனால் 2000 ரூபா பே பண்ணும். அந்த காசையும் நீங்கள் மொத்தமாக அந்த பேங்க்குக்கு கொடுத்தாதான் உங்களுடைய வாகனத்தை நீங்களும் என்ன செய்ய முடியும், மீட்டு கொள்ள முடியும். நிறைய இடத்துல அந்த கலெக்ஷன் ஏஜெண்ட்டை வச்சு மிரட்டி பார்ப்பாங்க. சில வங்கி காவலர்களை வைத்து மிரட்டுவாங்க. ஏய், நீ சரியாக அந்த பணத்தை கொடுக்கலன்னா உனக்கு 420 போட்டு உன்னை எஃப்ஐஆர் போட்டு உன்னை உள்ளே தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிலாம் மிரட்டல் கொடுப்பாங்க. வங்கியிலே கடன் வாங்கி திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் உங்களை எந்த நபரோ அல்லது காவலர்களோ மிரட்ட முடியாது. ஏனென்றால் இது கிரிமினல் குற்றம் அல்ல, இது சிவில் குற்றம். சிவில் கேஸில் காவலர்கள் தலையிடக்கூடாது. இப்போ வீட்டு லோன் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அந்த வீட்டு லோனை யார்கிட்ட வாங்கியிருக்கீங்க? வங்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அப்போ உங்களுக்கும் வங்கிக்கும் தான் பிரச்சனை. இதுக்கு இடையில யாரும் நினைச்சக்கூடாது, பஞ்சாயத்து பேச வரக்கூடாது. கடன் கொடுத்தவ கடனாளியிடமிருந்து திரும்ப பணத்தை பெறணும்னா அவங்க அவங்களுக்கு ஒரு அறிவிப்பை அனுப்பணும், நோட்டீஸ் அனுப்பணும். அதுலேயும் அவங்க பணத்தை கொடுக்கலன்னா நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்த்து நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு கொடுக்கோ அந்த தீர்ப்பின்படி தான் கடனாளியிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் ப்ராசஸ். இதில் போலீஸ் தலையிடக்கூடாது, வேறு எந்த நபரும் தலையிடக்கூடாது. உதாரணத்துக்கு ஹவுசிங் லோன் எடுத்திருக்கீங்க, ஒரு வீடு கட்டுவதற்காக ஒரு வீட்டு லோன் எடுத்திருக்கீங்க. நீங்கள் கொஞ்ச நாள் கட்டிகிட்டே வந்தீங்க, ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலை கட்ட முடியல. அந்த வங்கி பொறுத்துட்டே இருக்கும். அவங்க எஸ்எம்எஸ் பண்ணி பார்ப்பாங்க, கால் பண்ணி பார்ப்பாங்க, ஆள் அனுப்பி பார்ப்பாங்க. அதிலெல்லாம் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை, நீங்களும் கட்டின பாடு இல்லை அப்படின்னா ஒரு 180 நாள் ஆன பிறகு, அதாவது 6 மாதம் ஆன பிறகு அவங்க உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸை படித்த பிறகும் நீங்கள் வந்து பணத்தை செலுத்தலைன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும் வண்ணமாக ஒரு தவணை செலுத்தக்கூடிய ஒரு நிலையில் 60 நாள் தவணை கொடுப்பாங்க. இந்த 60 நாளில் நீங்கள் வந்து அந்த பணத்தை எல்லாம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 2 மாதம் அவங்க வந்து என்ன செய்வாங்க, மறுபடியும் ஒரு டைம் தருவாங்க. அதுலேயும் நீங்கள் கட்டலை அப்படின்னு சொன்னால் அவங்க ஏலம் விடக்கூடிய, உங்கள் வீட்டை ஏலம் விடக்கூடிய ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸில் எந்த தேதியில் ஏலம் விட போகிறாங்க, உங்கள் வீட்டுடைய மதிப்பு என்ன என்பதை குறித்து அது டீட்டெயிலாக உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க. அந்த தேதிக்கு ஒரு நாள் முன்னால் போய் மொத்தமாக எல்லா பணத்தையும் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் வீடை நீங்கள் மீட்டு கொள்ளலாம். அவங்க உடனே செயல்பட முடியாது. சர்ஃபாசி ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்டின் மூலமாக நீங்கள் ஹவுசிங் லோன் வாங்கியிருந்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு போகாமலே அவங்க உங்களுடைய வீட்டை ஏலம் விட்டு தனக்கு வர வேண்டிய பணத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அவர்களை ஏலம் விடுவதற்கு முன்பாக நான் சொன்னேனே முன்னால் உள்ள இந்த ப்ராசஸ்லாம் அவங்க செஞ்சிருக்கணும். அவங்க செய்யாமல் திடீர்னு ஏலம் விட முடியாது. அதனால கடன் வாங்கிட்டோமே, ஐயோ நம்மளை வந்து தொந்தரவு பண்றாங்களே, நம்ம வீட்டில் வந்து அசிங்கமாக பேசுறாங்களே, நம்ம என்ன செய்ய முடியும், வீட்டை விட்டு இந்த ஊரை விட்டு ஓடி தான் போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம். யார் உங்கள் வீட்டுக்கு வராங்களோ அல்லது எந்த அதிகாரி உங்களை விசாரிக்கிறாங்களோ அவங்கள் மீதே நீங்கள் வழக்கு தொடரலாம். இப்படி என் வீட்டில் வந்து அத்துமீறி என்னுடைய அனுமதி இல்லாமல் அசிங்க அசிங்கமாக பேசி இந்த நபர் எனக்கு கொலை மிரட்டல் விட்டு வருகிறார் அப்படின்னு சொல்லி அவங்க மீது நீங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா அது கிரிமினல் அஃபென்ஸாக மாறி அவங்க மீது எஃப்ஐஆர் போட வாய்ப்பு உள்ளது. எனவே கடன் வாங்கினவங்க கடன் கொடுக்கக்கூடாது என்று என்கரேஜ் பண்ணலை. கடன் கொடுத்தவர்கள் பக்கம் இருந்து வரக்கூடிய மன அழுத்தம், அவமானத்திலிருந்து, மிரட்டலிருந்து நீங்கள் தப்பிக்கவே இந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன். எனவே இதே போன்ற நியூஸை நீங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.